எங்கே தான் கடைசியில் கொண்டு போய் துடுவாரோ தெரியும்.
கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே.
Welcome back to Milhan Vlogs. நான் இன்றைக்கு ட்ராவல் vlogல இன்றைக்கு வந்து எங்களோட Idhrees வந்துக்கிறாரு.
ஹாய்.
இத்ரீஸ்ட ஏரியாவுக்கு தான் நாங்கள் வந்தோம் இன்றைக்கு. Idhrees வந்து கால் பண்ணி சொன்னார் வந்து இன்றைக்கு இத்ரீஸ்ட ஏரியாவில் ஃபுல்லாக சுற்றி காட்டுறேன்னு சொல்லி.
ஓ, இன்றைக்கு வந்து ஹைக்கிங், ஃபஸ்ட்டு ஹைக்கிங் படிப்படியாக போவோம். அதான் கந்தை இறங்குதா.
அதே தான் தொங்கல்ல.
இந்த கந்தை இல்லை, எங்களை இந்த கந்தையில் வந்து அந்த உச்சிக்கு ஏற போகிறோம்.
இது இல்லை, இது
வழியொண்டி மெயின் ரோடு ஒண்டி ஏறுற வழியொண்டி. அதுக்கு போகாமல் நாங்கள் வேறு வயலுக்குள்ளாலவே தான் போக போகிறோம். சேரெல்லாம் காலில் பட்டும் கணக்கில் உங்களுக்காக வேண்டி போக போகிறோம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க.
இதேங்களா டவுன் ஒன்று இருக்கு. இந்த டவுன்லேருந்து இது என்ன டவுன்? இது பாதுகு டவுனா?
இல்லை, மீபே ஜங்ஷன்.
மீபே ஜங்ஷன்லேருந்து இந்த லெஃப்ட் சைடுக்கு போகணும்.
காய்ஸ், நான் இந்த வயலுக்குள்ளால தான் போக போகிறோம். இதுதான் வயல். இந்த வயலுக்குள்ளால தான் போக போகிறோம். பார்த்துக்கோங்க, பைக்கை கொஞ்சம் முன்னுக்கு பார்க் பண்ணிட்டு வரேன்.
காய்ஸ், இப்போ நான் வந்து இப்போ இந்த ரோடால தான் போகிறேன். இது செல்லுவாரே, இந்த ரோடால போகிறேன்.
இந்த ரோடே போகிறேன்டா வந்து நான் ஃபஸ்ட்டு இதால் தேவையில்ல, அங்கால போவேன்னு தான் சொன்னேன். ஏன்டா இன்னைக்கு வந்து அந்த மனுஷர் என்ன சரி சொல்லுவாங்க. ஆனால் அந்த நான் இப்போ பேசின ஒரு என்னோட தெரிஞ்சாலும் தான் அவர் சொல்கிறாரு வந்து இதால் போங்க, அவன் வீட்டுக்கிட்ட பைக்கை நிப்பாட்டிட்டு அவன் வீட்டு பின்னுக்கால போங்க, அந்த கல்லுக்கு போகலுமெண்டு இது அந்த என்ன வயலாலெல்லாம் போயிட்டு கஷ்டப்பட தேவையில்லைன்னு சொன்னார். அப்போ சரி ஓகே, அவரே சப்போர்ட்டை தாராரு தானே, ஸோ அங்கால தான் போக போகிறோம். கந்தைக்கிட்ட வந்து செட் ஆகும். காய்ஸ் வந்துட்டாங்க கிட்ட. இந்த இதான் சொன்ன இடம் இல்லை நினைக்கிறேன், இதுதான் அவன் வீடாண்டு. இங்கே தான் பைக்கை வச்சுட்டு இதால் போக சொன்னான்.
பைக் எங்களை விற்போம், கேட்பேன் கேளுங்கப்பா. இந்த ரோட்டோட வரப்போ ரோட்டில் வந்து அங்கே தட்டோண்டி இருந்துச்சு. அந்த ஃப்ரூட்ஸ் விற்கிற ஒருத்தர் இத்ரீஸுக்கு நல்ல பழக்கம். அவர் தான் சொன்னார் அவரோட வீட்டுக்கிட்ட பார்க் பண்ணிட்டு போங்கன்னு சொல்லி. இதுதான் அவனோட வீடுன்னு நினைக்கிறேன். பாப்போம்.
இதால் தான் போய் இது ஹெல்மெட்டை இங்கே வச்சுட்டு போவேணா.
கேளுங்கப்பா.
எப்படி அவுள் இல்லை,
அவள் இல்லை, தூக்கிட்டு போக மாட்டானே. இல்லை கேட்டுட்டு போவோம். எதுக்கும்
ஹெல்மெட்டை போட்டால் தியாகம் உள்ளே வச்சுப்போம். அடே
நான் ஹெல்மெட்டை வச்சுட்டேன். இப்போ நான் போக போகிறேன் கந்தைக்கு. பாருங்க, இதுதான் கந்தை ரூட். எங்களோட Idhrees வந்து சின்னத்தில் இந்த இடத்துக்கு எத்தனை தரக்கமாகி வந்துக்கிறீங்க? நிறைய தரக்கம் வந்துக்கிறீங்க.
நான் சின்னத்துலேருந்தா நல்லா சின்னத்தில் வந்தீங்க. 12 வயசு அந்த டைமில் ஒரே வாரம் இந்த கந்தை விட அந்த கந்தை தான் கூட போகிறேன்.
ஆஹா.
பொடிய மக்கள் விளையாடுறதுக்கெல்லாம் போகிறேன். இதுக்கு வந்து இந்த ரோடாலே ஃபஸ்ட் டைமாக தான் வாரேன். நான் வளமையாக வாரேன் காட்டுக்குள்ளால. அந்த நான் சொன்ன ரோட் அந்த எங்காய் அந்த வயலுக்குள்ளால தான் வாரேன். வயலுக்குள்ளால வந்து இந்த ரப்பர் காடுக்குள்ளால வந்து மறுபடியும் ரோடு வரும்.
காட்டுக்குள்ளே என்ன சிங்கம்?
இது சிங்கம் ஒன்று நிற்காது.
கரடி, அட்டைக்கு அட்டை உங்களோட கூட்டாளி.
அட்டை
அட்டை வந்து எங்களோட கூட்டாளி. ஆனால் நான் கேள்விப்பட்டேன், அட்டை வந்து நல்ல ரத்தம் தான் குடிக்கிறதா. இதெல்லாம் ரப்பர் மரமா? இதெல்லாம் ரப்பர் மரமா?
இந்த ரப்பருக்குள்ள இறங்க போக ஒரு இது ஒன்று வரும், படித்தலையான்னு வரும்.
இப்போ பாருங்க, இதான் ரப்பர் மரம். ரப்பர் எடுத்துக்கிறாங்களா இல்லை என்ன? ரப்பர் எடுத்துட்டாங்களா?
எடுத்து கொண்டு தான் நீக்கிறேன். இன்னும் நாளைக்கு ப்ராசஸ் நடந்து கொண்டு தான் நீங்கள் வந்து எடுப்பாங்க இல்லை.
ஆ.
இது அந்த முன்னுக்கு ஃபேக்ட்ரி வண்டிக்கு தான் அவனோட.
உங்களுக்கு ரூட் தெரியும் தானே மவனே மிஸ்ஸா? ஆ.
இது ஃபஸ்ட் டைம் தான் வா, நான் சும்மா அதை பார்த்த மூப்புல தான் போகிறேன்.
பார்த்த மூப்புல போகிறாரு. எங்கே தான் கடைசியில் கொண்டு போய் விடுவாரோ தெரியா.
எப்படி சார், எங்களுக்கு வந்து இந்த சைடு தான் ஏறி.
ஆ.
இங்கே சைடு தான் ஏறி.
ஆ,
சரியா? எங்கால ஏறினாலும் சரி, இது சரியா ரூட் ஒன்று இல்லை எனக்கு.
ஆஹா.
நான் வந்து இவன் வந்து அந்த சேருக்குள்ளே இறங்காம வரத்துக்கு தான் இதால வந்தோம். ஏன்னா மழை பெஞ்சு சேராகி. அந்த நான் வளமையாக வார இடம் வந்து வயலுக்குள்ளால தான் வரேன்.
உங்களுக்கு தெரியுமா Idhrees, நான் வந்து அந்த பேத்திட்டு வந்த நாள், ஹட்டனுக்கு பேத்திட்டு வந்த நாள், அடுத்த நாள் தான் வெள்ளம் போட்டுச்சு.
ஓ. அப்பாடா, சரி, அதுதானே இங்கே அங்கல்ல நான் வந்த ரூட்லலாம் வெள்ளம் தானே.
ஓ.
அடுத்த நாள்.
அடுத்த நாள் நான் வந்த ரூட்டில் வெள்ளம். நான் வந்து அங்கே ஒரு ரிலேஷன் ஒன்று இருக்கிறாங்க.
ஓ.
சாரி, அவிசா வேலையில்.
ஓ.
அவங்கக்கிட்ட கேட்டோம், ஒரு 10 மணி 11 மணிக்கெல்லாம் ரோட்டுக்கு வந்து தண்ணி போட ஸ்டார்ட் ஆகிட்டான்.
ஓ. நான் எத்தனை மணிக்கு நான் அட நான் வந்தது 10 சொச்சம் வேணா.
அந்த ரோட்டில் ஒரு
நான்
9 மணி மாதிரி வந்துட்டேன்.
9 மணி.
பாருங்க, இதுதான் பாதை, இதில் தான் போகணும்.
ஏறதுக்கு என்ன இறங்க போகல அவ்வளோ. இது வந்து அவ்வளோ பெரிய கந்தையம் இல்லை, சுட்டி அப்செட் இல்லைண்ணா.
இது அவ்வளோ பெரிய கந்தை இல்லை, சுட்டி அப்செட் இல்லை.
ஆனால் இது என்ன சரி ஈந்தி என்ன தோண்டி.
உங்களை மாதிரி வாத்தி தான் பூரா மக்கு பயலுங்க. அதான் எல்லாரும் சாணியால விட்டுட்டு.
கேவுமா கேவ் வலிக்குமா தெரியா?
குணா கே.
மஞ்சள் பாய். நான் விழுந்தேன்டா சரி, புள்ளி ஒன்றுக்குள்ள நீங்கள் காப்பாத்தீங்க நானே.
நான் காப்பாற்றுவேன். ஏன் இத்ரீஸை காப்பாத்தா இல்லாமையா?
நல்ல ஃப்ரெண்ட்ஸ்டா.
நிறைய பேர் இருந்தாங்க காப்பாத்துறதுக்கு.
இல்லை, ரூட் தான் பிரச்சனை.
ஏறதுக்கு கொஞ்சம் இல்லை, மழை பெய்தானே.
ஆ.
இந்த தண்ணி அடிபட்டு வந்த இடம் இதுதான்.
ம். நான் ஏறி கொண்டு போகிறோம். பாருங்க, நாங்கள் ரப்பர் தோட்டத்துக்குள்ளே நாங்கள் ஹைக்கிங் கொண்டு பண்ணுறோம். இதுதான் எங்களோட ஃபெஸ்தரக.
ஆ?
இதுதானே ரப்பர் இது. அதான் இப்போ என்னமோ பூச்சி இருந்துச்சு. ஜாய்க்கு தானே. நல்ல கிளைமேட் இதுக்கு இல்லை. ஏறி போகணும். அப்புறம் ஆயிக்கொள்ளாம.
Idhrees தான் வழிகாட்டி எங்கட.
வழிகாட்டி தான்.
அநேகம் அத்துருதான் என்று ஆக மாட்டோம் என்று நினைக்கிறோம். சின்ன கந்தே உண்டு.
நல்ல ஹைக்கிங் விளங்காம ஒரு ஏறிக்கு விடுவதானா? அதே மாஸ்க் போட மாட்டேங்குது. அங்கால இங்கால வந்தீங்கன்னா இந்த, ஆனால் இது இந்த ரோடால் வரையல, வயலால் வந்து இதால் வந்து வரையலும். வயலால் வந்தேன்டா இது ஒன்று அங்கால வரணும், இல்லாட்டி இங்கனால இதால் வரையலும். ஆனால் வயலுக்குள்ளே சேரனா?
வயலுக்குள்ளே சேர சுட்டி நீ இப்படி தான் இந்த ரூட் எங்களுக்கு தெரியும், நீங்கள் தான் செல்லணும். இவர் தான் எங்களோட கைட். இந்த கைட் இவர் தான்.
ஆனால் இதான் நீ இது
பாருங்க, இந்த ரோட்டால் வந்து அந்த அதோச காலம் தான் ஏறணும். Idhrees நோம்பு காலத்துல எல்லாம் இங்கே தான் வந்து
நோம்பு காலம் வேண்டாம், இப்போ இல்லை, சின்னத்துல நான் ஒரு 2010 11ல நான் அஞ்சாம் ஆண்டு கிரேட் 5 4 இல்லை, அந்த டைம்ல எல்லாம் நோம்பு வந்தால் வாரேன்.
காலம் கழிக்கிறேன். சின்னத்தில்.
இந்த கந்தை இல்லை, அடுத்த கந்தை. இப்போ கித்துல் கந்தை மவுண்டன் ரெஸ்டாரண்ட் அந்த சைடில்.
நான் இப்போ ஒரு 15 நிமிஷமாய் இந்த நடந்து ரோட்டில் நடந்து கொண்டு வாரோம்.
இல்லை, ஃபுல்லாக ரப்பர் காடு.
ஒரு ஆன்ட்டி ஒன்று வராங்க முன்னுக்கு. இது ஃபுல்லாகவே ரப்பர் காடு தான்.
நோண்டியில் நான் கேட்டு வரேன்.
கேட்டு பாருங்க, பார்க்க.
ආන්ටි, අර ගලට නගින්න කොහෙන්ද යන්න ඕනේ? මෙතන නේද? ආ, දැන් යන්න. ගොඩක් දුර යන්න ඕනේද? ආ, ඕකේ.
கொஞ்சம் தூரம் போகணுமா?
பாருங்க, எப்படி நல்லா வசந்தாகி தானே இது.
பாருங்க, இதுதான் Idhrees.
Idhrees இல்லை.
நான் செவனேந்தானா போய்க்கிருந்தேன்.
வியூவை பாருங்க, ஃபுல்லாகவே ரப்பர் தோட்டம் தான். இந்த யாரும் ரப்பர் எடுக்க வரல போல என்ன?
ரப்பர் இப்போ ஃபங்க்ஷன் ஆகி கொண்டு இவன் இப்படி தானே ரப்பர் எல்லாம் வந்து ஒவ்வொரு சீசனுக்கு ஒவ்வொரு சைடை பிடிப்பாங்க.
ஆஹா.
நினைக்கிறேன் இந்த சைடு வந்து இப்போ வெடுக்கிறான் இல்லை, பாலை காணோம்.
காட்டுங்க பா.
இந்த பாஜனி புழுந்து தான் இல்லை.
அதான் உளுந்து.
ஆனால் மெயின்டைன் ஆகி பட்டு இல்லை எனக்கு.
ஈஸியான ஒரு ஹைக்கிங் ஒன்று தான், ஆனால் கொஞ்சம் டைம் எடுக்குது. இப்போ நான் ஒரு 10 நிமிஷமாய் வந்துட்டேன்.
இந்த ஹைக்கிங்கை வந்து ரோடால், சரியான ரோடால் இதாக்காம குறுக்கு வழியில் போனால் ஈஸியாக போயிடும். ஆனால் கொஞ்சம் கஷ்டம் ஹைக்கிங். இதால் இப்படி இப்படி ஏறி போயிடும் குறுக்கு வழியில். அப்படி போனால் கொஞ்சம் லேட் ஆகும். சரி, நேரத்தோட போயிடும். ஆனால் கொஞ்சம் இன்ஜரி கூட. மழை சுட்டி பலூன் தான். நான் நான் அப்படி குறுக்கு வழியில் போகாமல் நேர் வழியில் தான் போகிறோம்.
ஓ, நேர வழியில தான் நான் போகிறோம்.
குறுக்கு வழி நேர
நேர வழி தான் இந்த பாதை. இது குறுக்கு வழி வந்து இதுக்கு இப்படி ஒசக ஏறி போகணும்.
இப்படி சும்மா நடந்து போகணும். ஆனால் இது வந்து ரிஸ்க் எடுத்து போகலுமே. நான் எங்கட சப்பாத்தெல்லாம் ஜராவே ஆகும். மழை தானே, பலூர சான்ஸ் ஈக்கி. அது சொல்லி நாங்கள் ரிஸ்க் எடுக்க விரும்பல. நான் சும்மா அந்த ஈக்கிற வழியிலே தான் போகிறோம். நீங்களும் வாங்க guys. நிறைய பேருக்கு தெரியா கொழும்பு டிஸ்ட்ரிக்ட்குள்ளே இப்படி ஒரு இடம் உண்டு ஈக்கிறேன். வாங்க guys நீங்களும்.
வாங்க, நான் லொக்கேஷன் வந்து டிஸ்கிரிப்ஷனில் போட்டுட்டேன். இதே சரியான இடம் எங்களை இங்கே பாதுக்க ஜங்ஷனா?
ஓ, பாதுக்க இல்லை, மீப்ப ஜங்ஷன்.
மீப்பே ஜங்ஷனா? இப்போ இது இன்னைக்கால தான் ஏறணும். இங்கால போகிறது இல்லை, இதே இது எங்கிட்டால ஏறணும்.
இங்கால போனால் உடுவலெல்லாம் ஈக்கி. அந்த தேயிலை பிக்கிறாக்கள், தேயிலை இல்லை, ரப்பர் ஆக்கள்ட கோட்டஸ் கொடுத்தாக்கள் உடுவலெல்லாம் இங்கால போனால்.
இன்றைக்கு இவர் தான் எங்களோட கைட். 2 நாளாக வந்து நான் கூட்டிக் கொண்டு போனேன்.
இதுதான் அந்த பால் இந்த வடிஞ்சு வருது.
இது
ஆனால் இது திக்க கல்லாவிட்டேண்ணா.
கல்லாவி.
ஈழ புல்லும் இதை கொட்டி எடுப்பாங்க.
ம்.
எங்களுக்கு ஒன்று வேண்டாம், அந்த கத்தி ஒன்று இருந்துச்சேன்டா வெட்டிட்டு போனால் வரப்போல பால் வந்து
வெட்டிட்டு போயிடும். வந்து வேணா கத்தி இல்லை, நான் வச்சுட்டு வந்தேன். வேணா அவட வீட்டில் கத்தி.
ஓ, கத்தி ஒன்று கொண்டாரு.
கத்தி நான் கொண்டு வர பேர்த்தே கொண்டு வரல.
சில டைம் மேலே போனால் அந்த இது எங்களுக்கு காட்டிக்கொள்ள ஏழுமாவும் அந்த ஃபங்க்ஷன் லீக்கிற இதுவல் ஏன்?
பாப்போம்.
அவள் அதான் காட்டுறேன் உங்களுக்கு.
ஏன்னா சீசனுக்கு வந்து ஒரு ஒரு இடத்துல தான் எடுக்கிறாங்க. இப்போ இன்னைக்கு உள்ள இடத்துக்கு உள்ள வந்து இன்னும் பால் வந்து எடுத்து இல்லை. பாப்போம், நான் ஒசக போனால் பால் எடுத்து இருக்கிறாங்களான்னு சொல்லி எங்களுக்கு விளங்கும். நான் இன்னும் ஒசக போகல, இந்த ரூட்டால் தான் போகிறேன். நாங்கள் இப்போ கந்த ஒசக வந்து இருக்கிறோம். ஆனால் கந்த ஒசக வந்ததுக்கு வந்து இந்த சைடு வழியெல்லாம் எல்லாம் அந்த தேயிலை தோட்டம் தான், சாரி ரப்பர் தோட்டம் தான் இருக்கி.
சரியான வியூ ஒன்று இல்லை, ரப்பர்
அது அங்கே போன நினைவு வருது.
தேயிலை தோட்டம் சீனில் இருக்கிறோம். நீ எல்லாம் தேயிலை தோட்டம் வீடியோ பார்க்காட்டி ஹட்டன் வீடியோ அதை பாருங்க.
ஹட்டன் வீடியோ பாருங்கள். ஆனால் இது இல்லை தானே சரியான இடம்?
இல்லை, இது இல்லை. இதே மாதிரி இடம் ஒண்டி இன்னும் ஒசக்க நான் நினைக்கிறேன். இதால கொஞ்சம் போகணும். போனே போகிறேன் எங்களுக்கு பார்த்தோன்னே ஹை லெவல் ரோடோட சேர்ந்து வியூ ஒன்று விளங்கும். நல்லா அதுக்கு இன்னும் மேலே போகணும். பாருங்க, வெயில் அடிக்குது தலைக்கு.
நான் இந்த ஹைக்கிங்க்கு வந்தே வந்து 2 மணிக்கு, பகல் 2 மணிக்கு.
அதுதான் பாருங்க. இப்போ நான் இவ்வளோ நேரம் வந்ததுக்கு வெயில் வந்து சரியாக வரல தானே.
பாருங்க,
இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வெயில் படுது. இன்னைக்கு ஒரு மரமும் இல்லை இந்த துணில். நீங்களே ஒன்றுமேண்டா உங்களுக்கு வந்தால் அந்த சாப்பாடு அடிக்கிறதுக்கு பாண்டை போட்டு அடிக்கலைண்ணா.
இங்கே வந்து சாப்பாடு அடிக்கிறது இங்கே வந்து அடிக்கணும், வீட்டில் அடிக்கிறத.
ஓய், வீட்டில் இந்த நாள் தானே வீட்டில் தின்றே. இந்தியா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஐக்கத்துக்கும் சேர்த்து இதே மாதிரி இடம் வந்து வந்தா
விட்டா கிறுக்கு நாச்சிரி வாங்கி போட்டுருக்கு.
நடந்து வந்தா எனக்கு ஒரு தட்டண்டை போடுறே. ஐயோ.
இடம் தாங்க.
எது ரோட்?
இதால் நேராக போங்க.
நான் நேராக போகணும். ரூட்டை கண்டுபிடிச்சிட்டேன். எப்படி சரி?
நேராக போகணும். இதுதான் ரோட்.
பாருங்க ரூட். இப்போ வந்துட்டோம் மொசகைக்கு. நான் வந்து தண்ணி போத்த தண்ணி எடுத்து வரல. ரெண்டு பேருக்கும் நல்ல தண்ணி தாகம்.
தண்ணி தாகம், தண்ணி தாகம், தண்ணி கொண்டு வரல. தூர பயணம் வேண்டாம் கொண்டு வர வளமையா. நீ கிட்ட தானேன்ட்டு கொண்டு வரல. ஆனால் மறந்து பேசிட்டு ஹைக்கிங் வர
சரியான இடத்துக்கு வந்திக்கிறேன்.
சரியான இடம் தான். இதுக்கெல்லாம் மிச்ச நாள் ஆட்கள் வராமல் காடாகி.
கல்லை காணல.
கல்லை காணல.
கல் மிஸ் ஆகி பட்டுச்சா?
இன்னும் ஏறணுமா?
இன்னும் ஏற தேவையில்லை போல. அதே இது கல் விளங்குற மாதிரி விளங்குது. பாப்போமா?
ஓ, ஆனால் இங்கே தான் நீ நான் வந்த இடம் சரி. சரியான வெளியாக போல தான் இடம் வந்து.
Idhrees எங்களை கூட்டிக் கொண்டு போகிறாரு. எனக்கு இன்னும் கல் தெரியலை. ரோட்டில் வரப்போல கல் விளங்குச்சு.
சின்னத்தில் வர போல வந்து வித்தியாசமும் இப்போ வித்தியாசமும். சின்னத்தில் வியூவை பார்க்க வரல, டைம் பாஸுக்கு தானே வாரே. சும்மா ஒகே வாரே வந்து சும்மா இங்கே தடமாறி கொண்டு விளையாடிட்டு கானுக்கு பேசிட்டு.
அதே இது அதான் கல் பாருங்க, தொங்கல்ல விளங்குது. அதே இது
அதுதான் கல் போல. சரி சரி, நானே போவோம். அது கல்லா?
கல்லா மரமா? கல் மாதிரி விளங்குது.
இது பாப்போம்.
இது பார்ப்போம். நான் அங்கே தான் போகிறோம். இத்ரீஸுக்கு வந்து மிச்ச நாள் வந்தது சுட்டி இத்ரீஸுக்கு வந்து ரூட் வந்து மறந்துட்டு ரூட்டை தேடி கொண்டே தான் போகிறோம்.
கல் வந்து இருந்துச்சு. இப்போ அந்த வார ரூட்டில் கல் பிடிச்சிருந்துச்சி முந்தி. இப்போ அந்த கல் வலையெல்லாம் காணும். சரியாக மெயின்டெனன்ஸ் நடந்தில்லை. எனக்கு அந்த ஹைக்கிங் பிளேஸ் ஒன்று இல்லை தானே, சரியாக மெயின்டைன் பண்ணி இல்லை. அதெல்லாம் காடு வளர்ந்திக்கு மழை காலமோட நல்லா காடு வளர்ந்து அது சுட்டி அதுல கொஞ்சம் போகிற வழியை தேடிக்கொள்ளலாம். ஏன்டா நிறைய பேர் வந்த வேண்டாம், என்ன நிறைய பேர் வந்தாங்கண்டா எங்களுக்கு கண்டுபிடிக்க லேசி தானே, வாரது குறவு எனக்கு.
ஓ, இது வந்து ஒரு ஹைக்கிங் பெரிய ஏரியா ஒன்று இல்லை. இன்னும் சும்மா நாங்கள் நார்மலாக நாங்கள் என்ன Idhrees கூப்பிட்டதுக்காக வேண்டி நான் வந்தேன்.
ஹைக்கிங் வந்தோம். இல்லை, ஹைக்கிங் உங்களுக்கு வர ஒஃபிஷியலாக ஹைக்கிங் போகணும்னா அடுத்த கந்தையில் வந்து கித்துல் கந்தன் ரெஸ்டாரண்ட் உண்டு சரியா. அந்த கித்துல் கந்த ரெசார்ட்டில் வந்து ஹைக்கிங்க்கு ஒரு அவனோட கேம் எல்லாம் வச்சு நீங்கள் வந்து அட்வான்ஸ் பண்ண போனீங்க. அந்த அதே மாதிரி அட்வான்ஸ் விளையாட்டுகளோட சேர்ந்து ஹைக்கிங் அப்போ கைடோட சேர்ந்து போ. அதுவும் இதே மாதிரி தான். அது அடுத்த கந்தை. அது அப்போ அவங்க வந்து அங்கே ஈவெண்ட் செஞ்சுக்கிறாங்க ஆர்டிஃபிஷியலாக. மரம் எல்லாம் வெட்டி இதனை காடெல்லாம் வெட்டினா வியூ தான். அப்படி வியூ வந்து செஞ்சு வச்சுக்கிறாங்க அந்த இதெல்லாம் போட்டு.
அந்த கந்தையர் எத்தனை?
ஹைக்கு வந்து பேக்கேஜ், டே பேக்கேஜ் இருக்கும். ஒரு நாளைக்கு வந்து நான் 2 வருஷத்துக்கு முன் தான் கேட்டு பார்த்தா 3500 ரூபா சொன்னான் ஒரு நாள் பேக்கேஜ். அதில் ஸ்விமிங் பூல் எல்லாம் மீக்கி சாப்பாடு எல்லாத்தோட. இப்போ எவ்வளோ தெரியா. நான் வந்து அதே முன்னுக்கு அது
நான் முன்னுக்கும் நான் அந்த வீடியோ கொண்டு வர போகிறேன்.
எதிர் வரக்கூடிய காலத்தில் கொண்டு வருவோம். இப்போ நான் இந்த வியூவை
கண்டுபிடிக்கணும். பாருங்க, Idhrees தலையை சொறிகிறாரு. ரூட் மிஸ் ஆகி பட்டு.
நானும் யோசிக்கிறேன், இங்கால போமா இங்கால போமான்னு.
ஏய் ஏய், உன்னதான்டா. என்ன பீலிங்கா? இல்ல பீலிங்கான்னு கேக்குறேன். எனக்கு தான்டா பீலிங்கி, போடா.
பார்க்க போகிறேன்.
ஓ, அத்துரு தான் நாக்க பார்க்குறாரு, அத்துரு தான் நாக்க பார்க்குறாரு. இல்லை, Idhrees வந்து எனக்கு வந்து பனிஷ்மெண்ட் ஒன்று தந்திக்கிறாரு. என்னதுக்கு தந்தீங்க?
இது உங்களுக்கு வந்து இப்போ எக்ஸசைஸ், கந்தைகள்லாம் ஏற வச்சு ஒரு ஃபுல் ஃபிட்னஸ் ஒன்று தாரேன், தெரிந்தானே?
நான் ஃபிட்டாக தான் இருக்கிறேன்.
உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஃபிட்னஸ் தெரிந்தானே? கந்தெல்லாம் ஏறி இறங்க போகல ஃபுல் எனர்ஜி ஒன்று வரும் தானே. இப்போ நல்ல சாப்பாடு ஒன்று தாரேன், ஒரு தெரிந்தானே? நான் ஒரு இது ஒன்று செஞ்சு தாரேன்.
இன்றைக்கு இத்ரீஸ்ட கணக்கால சாப்பாடு இருக்கி, சரியா? மற்ற வந்து நிறைய இடத்துக்கு Idhrees கூட்டி கொண்டு போகிறேன்னு சொன்னார். இப்போ நான் இந்த இடத்துக்கு வந்து ஒரு ஹவருமா ஆகுது. நிறைய இடம் கவர் பண்ணிடுமா?
ஆய்தான் நான் பார்ப்பேன். இப்போ இன்னைக்கு வந்து எப்படி சரி இந்த 2, 2:30 போல் வெளியாகிடுவோம். சரி, வந்தவன் சுருக்க பார்த்துட்டு வெளியாகிடுவோம்.
காய்ஸ், நான் மிஸ் ஆகி இப்போ நான் ரூட்டுக்கு வந்திருக்கிறேன். இப்போ நான் லொக்கேஷன் எப்படி தான் பார்க்குறேன்? இதே இந்த கூகுளில் தான் பார்க்குறேன்.
கூகுளை நம்பலுமா?
கூகுளை நம்பலும். இப்போ நான் இருக்கிறேன் வந்து எங்கே போகணும்? இப்போ நான் குருளு கந்தை கிட்டே இருக்கிறேன்.
குருளுக்காந்த இங்கே இருக்கிறோம். குருளுக்காந்த இங்கே சைடு, குருளுக்காந்தனா அடுத்த கந்தை.
ஆஹா.
இது இங்கே கந்தை ஜி.
அப்போ நான் எங்களை திரும்பணும்.
ம். இல்லை இல்லை, கொஞ்சம்.
இதே இது.
கித்துல்கந்த அவிசாவள ரோட், கித்துல்கந்த மவுண்டன் ரெஸ்டாரண்ட் இங்கே இருக்கு. அப்போ இந்த கந்தை தான், இந்த கந்தை. நான் இங்கே தான் போகணும் இதுக்கு தான்.
குருளு கந்தைக்கா?
ஓ, குருளுக்கந்தை தான் போகணும்.
குருளு கந்தை காட்டுது வந்து.
குருளுக்கந்தை புதுசாக தான் பேரெல்லாம் போட்டுக்கிறேன்.
இதே இது இங்கே தான் போகணும் குருளு கந்தைக்கு. அப்போ நான் வந்து மிஸ் ஆகி வந்திருக்கிறேன்.
மிஸ் ஆகி நான் வந்து சரி ஏன்னா
வந்து சரி தான், நான் மறுபடியும் நான் ஆளை போகணும் ஸ்ட்ரைட்டாக.
நான் வந்தேன் சரி, ஆனால் நான் கொஞ்சம் பயந்தேன் போகிறதுக்கு, இதால் போகிறதுக்கு தானே.
மிஸ் ஆகி பட்டுச்சு.
இதால் போகணுமா?
இல்லை, இதால் போகவே இல்லை.
இதால் போகணும் நீ.
நான் வந்த வழியால் தான் போக வரும். பார்ப்போம் நாங்கள் எப்படி போகிறோமெண்டு உங்களுக்கு காட்டுறேன். நான் இப்போ அத்துரு தான் நாவிக்கிறேன். நடுவில் நிண்டிக்கிறேன். எங்கே போகிறேன் எங்கே போகிறேன்னு தெரியா. ரெண்டு பேரும் தண்ணி போத்தல் கொண்டு வரல, தண்ணி தாகமாக இருக்குது. இப்போ நான் தண்ணி ஒரு குளம் ஒன்று வாக்கில் நான் ஒரு இடம் ஒன்று கண்டேன்.
இந்த குளம் குளம் வந்து கண்டேன்.
இதே இது பாருங்கள்.
இந்த குளம்
Idhrees பாருங்கள், எங்களை எங்கே கொண்டு வந்து நிப்பாட்டிக்கிறாருன்னு பார்த்தீங்களா?
இல்லை என்ன தீனா நான் வந்து அந்த சரியான ரூட்டில் வர பார்த்தேன்.
லொக்கேஷன் மிஸ் ஆகி பட்டுச்சு.
அது கொஞ்சம் லெட்டே ஆகிட்டு, லெட்டே ஆகிட்டேன்டா அன்னைக்கு இதொண்டு இல்லை, சரியான ரூட்டில் வந்து காணும் காணும்.
சரி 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 சரி, நீங்கள் சொல்லுங்க.
இங்களால வந்தாங்க. சரியான ரூட்டில் வர பார்த்தேன். வந்து போல வழி வண்டிகள்ல அந்த அது வந்து ஸ்டொப் ஆகிட்டு சரியான ரோட். அய போனால் மறுபடியும் கந்து இறங்குற ரோட் தான் நீக்கி. அதோட தான் நான் வந்து என் டெடா கால் பண்ண எங்கால வரணும்னு கேட்டு. அவருக்கு நல்ல எக்ஸ்பர்ட் ஆள் தானே. அவர் சொன்னார் மெயின் ரோடெல்லாம் பார்க்க வேணாம், கால் இறங்கி தண்ணியில் மிஞ்சாண்ட மூத்த கழுவி கொள்ளும்.
பாருங்க.
ரெடா சொன்னார் மெயின் ரோடெல்லாம் பார்க்க வேணாம், அங்கே இருந்து டிரெக்டாக ஏற சொல்லி, டிரெக்டாக ஏற காட்டுக்குள்ளால ஏறுங்க, அப்போ தான் அவங்களுக்கு சரியான இடம் கிடைக்கும். நான் இப்போ நாங்கள் அங்கே பேர்த்து காட்டுக்குள்ளால ஏற போகிறோம். சின்ன ஒரு குளம் உண்டு, குளம் இல்லை என்ன ஓ, சின்ன தண்ணி கொஞ்சம் நான் மோத்தா கழுவிக்கொள்ள வந்தேன்.
குளமோண்டு வாக்கில் தான். நானும் மூத்த கழுவிட்டு போவோம். எங்களோட பயணம் தொடங்கும்.
தண்ணி மோத்த கழுவத்துக்கு நல்லா போட்டு இல்லான்னு மோத்த கழுவுறாரு. தண்ணி கூலாயிக்கா?
தண்ணி ஊழாக்கி. காய்ஸ் இங்கே பாருங்க, நான் நல்ல ஒரு விடம் ஒன்று கண்டுபிடிச்சேன்.
ரப்பர் ரப்பர் சேர்த்து வைக்கிற இடம்.
இதே ரப்பர் சேர்த்து வச்சிருக்கிற இடம் இதே இது பாருங்க.
பால்
பால்திகள் இருக்கீங்களே, நிறைய பால்தி சேர்த்து வச்சிக்கிறான்.
நான் நினைக்கிறேன் இது ரப்பர் எல்லாம் இந்த பாத்துல தான் இதில் தான் ஊற்றிட்டு வாரேன். இங்கே வரப்போகல அந்த கொப்பில் எல்லாம் ஈகும் தானே.
ம் ஓ
ஆ இல்லை வடிக்கிறேன் போலண்ணா வடி
இதே இது
அப்படி அவ்வளோதான் கதை. நான் என்ன முதல்ல நான் இறங்குவோம்.
மிஸ் ஆகி பட்டுச்சு. இன்னும் ரூட்டுக்கு கண்டுபிடிக்கல. ஆனால் நான் நிறைய இடம் போகிறதுக்கு இருக்கிறேன்.
ஓகே டிசப்பாயிண்டட். எனக்கு வந்து நான் குறுக்கு வழியில் வரேன். நான் வெஸ்ட்டுக்கு சொன்ன மாதிரி நான் குறுக்கு வழியில் வராமல் நேர் வழியில் வந்தேன் தான். நைட்டு எனக்கு அப்செட் ஆயிடுச்சு. வளமே நான் குறுக்கு வழியில் தானே வரேன். குறுக்கு வழியில் வந்தால் நேராக காட்டுக்குள்ளால நடந்து வந்துட்டா சரி. கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே. காய் srilankaலே குணா கேவ் வண்டி இதை தான் போக போகிறோம். குணா கேவ் இல்லாட்டியும் குணா கேவ் கிட்டால போகிற கேவ் வந்து பாருங்க. குணா கேவில் போய் திருவினா தார சரியை இறக்கி சரி காப்பாற்றலும். ஆனால் இந்த கேவில் காப்பாற்ற வசதி இல்லை பாருங்க. இதுனா தலை இருவோம் இந்த ரெண்டு கல்லுக்கு மேலே. பாருங்க அவ்வளோ சின்ன கேவ் வந்து. கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே எட்டி பார்க்கையில் நான் மாற்ற பாட்டை ரீமிக்ஸ் பண்ணேன். எட்டி பார்க்கையில் கவிதை கொட்டு, கொஞ்சம் நினைச்சு பார்க்கையில் கண்டென்ட் கொட்டுது, அதை வீடியோ எடுக்க நினைக்கையில் வாழ்க்கை முட்டுது.
Idhrees ஃபுல்லாகவே டயர்ட் ஆகிட்டாரு. அதுக்காக வேண்டி பாட்டு படித்து டயர்டை வந்து இல்லாமாக்குறாரு. Idhrees எங்க கந்த
கந்த ஈகி கந்த ஏறணும் காய்ஸ்.
அதோசகையா?
நான் ஃபுல் செத்துறேன் காய்ஸ். நான் சின்ன வந்து நான் குறுக்கு வழியாக தான் வராமல் ஜெனிவன் ரோடால் வந்து கொஞ்சம் ரோட் மாறிட்டு கேட்கறதுக்கு கொஞ்சம் யாரும் இல்லை. அந்த அண்டைக்கு பேசி மாறின டைம் ஆக்கள் இருந்தாங்களே கேட்க. இல்லைக்கா யாரும் இல்லை. நான் எங்கட இன்னும் ரெண்டு மூணு பிளான் இருக்கேனா.
இப்போ நான் வந்து நடுவில் நின்றுட்டேன். நடுவில் நின்று எங்களுக்கு ரூட் கண்டுபிடிக்கலாம் பேத்தி. இப்போ நான் வந்த ரூட்லேயே தான் வந்தேன். இதே இதுதான் வந்த ரூட். நான் இங்கால தான் ஒசகால தான் ஏறினேன்.
ம் ம்
ஆனால் எங்களுக்கு போக கிடைக்கல. இப்போ எங்களுக்கு பின்னுக்கு இருக்குதானே ரூட்.
ஓ சரி இந்த இது இது நீங்கள் வந்து இல்லை
இதே இது இந்த இதே இது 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 ஒசகாலத்தை நாங்கள் வந்து ஸ்ட்ரெயிட்டாக ஏறி போகணும். போனால் எங்களுக்கு வந்து வியூ கிடைக்கும்.
வியூ கிடைக்கும்.
அதே இது அந்த முன்னுக்கான ஒரு ஃபேக்ட்ரி ஒன்று இருக்கு. அந்த அது பிடிச்சாப்புல ரோடு விளங்குது.
ஓ
ரோடோடு இப்படியே வந்தால் அதுக்கப்புறம் இந்த தோசைக்கால ஏறி போகணும், காட்டுக்குள்ளால ஏறி போகணும்.
காட்டுக்குள்ளாலே ஏறுங்க. ஓ, இதால் இந்த ரோடால் வந்தால் வட்டையாக் விளைஞ்சு. எனக்கு இந்த ரோடால் பேத்தே போகிறோம். இந்த என்னென்னா எல்லா பக்கமும் ஒரே மாதிரி தான் நீக்கும், ரப்பர் தானே. அப்போ கண்டுபிடிச்சி கொள்ளையில நீங்கள் வந்தால் இந்த ஃபேக்ட்ரியை நல்லா நில வச்சுக்கோங்க. அதுக்கு பிறகு இதால் நேராக நடக்க தான் ஆகி. நேராக நடக்க போகலே உங்களுக்கு படிப்பேலேண்டு விளங்கும். விளைஞ்சா படிப்பேலேண்டா கல்லு கல் அடிக்கி படி வரணும். அந்த படியோரத்தால் எப்படி நடந்தேன்டா உங்களுக்கு வியூ பாயிண்ட் வரும். சிம்பிள். சரியா? நான் வந்து இதால் பேத்து அந்த படிப்புலேயே பிடிக்க பார்த்தோம், கொஞ்சம் மிஸ் ஆகிட்டு. பரவாயில்ல, நான் அடுத்த முறை போவோம். இப்போ வந்து எங்களுக்கு சரியான பசி. நான் வந்து தின்ன போக போகிறோம். ஆனால் தின்ற இடத்துல செட் ஆகும். தின்ன இடத்துல செட் ஆகும்.
சரி, அப்போ நான் வந்து இதோட நான் இந்த வீடியோ முடிக்கிறேன். எனக்கு பசி இல்லை, நான் என்ன ஏறுவேன், எனக்கு ரூட் தெரிய சுட்டி இதை
<laughs> எனக்கு பசி. என்ன சீனாண்டா தெரியுமே, நான் தின்னுட்டு வரேன். நான் சரியாக வெயிட்டேன் தின்னல.
இவர் தான் ரூட் காட்டணும். 3 மணியாவது. இத்ரிஸுக்கு நல்ல பசியா.
மற்ற நடந்து கொள்ள இப்போ போகிறேன்டா நான் போயிடுச்சு. ஆனால் கொஞ்சம் நான் ஃபிட் இல்லை, அதுதான் சிலா கதை. அவத்த நான் இதுக்கும் குளிக்கிறதுக்கும் இடம் வந்து போய்க்கிறோம்.
Idhrees Idhrees வீட்டில் சுட்டி நான் வந்து இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கு வரேன்.